அன்பு சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் வந்து சமச்சீர் கல்வியில் வந்து கொண்டு வரப்பட்ட கணினி அறிவியல் பாடப்புத்தகம். இது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை. இது யாருன்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம். இந்த கல்வி முறை வந்து 2008 வந்து இதற்கான வந்து ப்ராசஸ் ஆரம்பித்து 2011 வந்து இந்த புத்தகங்கள்லாம் வந்து ஏழை மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வந்து அவங்களும் கணினி கல்வி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலே முதன் முதலாக வந்து கணினி அறிவியல் பாடத்தை வந்து மாண்புமிகு முதல்வர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த பாடப்புத்தகங்கள்லாம் இன்றளவு வந்து அரசு பள்ளியில் இருக்கா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது இல்லை. ஏன்னா இந்த பாடப்புத்தகம் அனைத்தும் வந்து குப்பை கழிவுலாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டாங்க. 2016க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமச்சீர் கல்வியில் வந்து இந்த பாடப்புத்தகங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி கல்வித்துறையிலேருந்து நீக்கப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதில் என்னென்ன சிலபஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு காமிக்கணும். நிறைய கணினி ஆசிரியர்கள் வந்து இதில் கணினி பயிற்றுனர்கள் வந்து இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு வந்த 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்புலேருந்து ஒரு உன்னதமான கல்வி திட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கணிப்பொறியின் வரலாறு, கணிப்பொறியின் தலைமுறைகள், இதெல்லாம் வந்து 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடத்தில் வந்து முதல் பாடத்தில் இருக்குது. இது வந்து 2011 6ஆம் வகுப்பில் இருக்குது. இன்றைக்கி 2024 வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் கழித்து இந்த பாடம் புத்தகம் 11ஆம் வகுப்புலையும் வந்து சேர்த்துருக்குறாங்க. இதே பாடப்புத்தகம் தான். அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸு, இந்த ரெண்டு பாடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பாடத்திட்டங்கள்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி விண்டோஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் எக்ஸ்ப்ளோரரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸின் பயன்பாடுகள் இதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னா வந்து 11ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் இன்றளவு இருக்குது. ஏன்னா வந்து அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸே படிக்காமல் வராங்களா, அதனால தான் இந்த பாடப்புத்தகங்கள் இருக்குது. இல்லாட்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு வேளை படித்து வந்திருந்தாங்கன்னா இந்த பாடப்புத்தகங்கள்லாம் இருக்காது. அதே மாதிரி வந்து ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டரும் வந்து பார்த்திங்கன்னா கணினி பயன்பாடுகள் பாடப்புத்தகத்தில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து HTML இது வந்து கணினி பயன்பாடு பாடப்புத்தகத்தில் இருக்குது. இது ரெண்டு பாடப்புத்தகமும் கணினி அறிவியல் பாடப்புத்தகம் 11ஆம் வகுப்பில் இருக்குது. இது 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடத்துலையும் கணினி பயன்பாடு பாடப்புத்தகத்துலையும் இருக்குது. மொத்த பத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2011 வந்த பாடப்புத்தகங்களே 6, 7, 8, 9, 10ஆம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் இந்த பாடப்புத்தகம் இருந்தால் அன்றே தெரிஞ்சுட்டு வந்திருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தை பின்பற்றி தான், அதாவது தமிழக அரசு கணினி அறிவியல் பாடத்தை வந்து தனியாக வந்து ஒரு பாடமாக கொண்டு வந்ததை பின்பற்றி தான் இந்த கேரளா அரசு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேரளா கவர்மெண்ட் அரசு பள்ளியில் வந்து கணினி அறிவியல் பாடத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 1ஆம் வகுப்புலேருந்தே கம்ப்யூட்டர் சயின்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு தொழிற்கல்வி இயக்குனர் வந்து சொன்னப்போ தான் சொன்னாங்க, அது வந்து 2017-18 வந்து சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொல்லப்போனால் அந்த 2011லேருந்து 2018 வரை இருக்கிற தொழிற்கல்வி இயக்குனர் என்ன சொன்னார்னா, இது மாதிரி வந்து நம்ம சமச்சீர் கல்வியில் இருக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்புத்தகத்தை வச்சு தான் கேரளாவில் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எதையும் போய் அங்கே போய் தெரிஞ்சுட்டு வரணும் இல்லை, நம்மளை பார்த்து தான் அவங்க போய் வச்சுருக்காங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்தை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நம்மளை பார்த்துட்டு போனவங்க வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வச்சுருக்காங்க. அதுவும் கம்பல்சரி சப்ஜெக்டில் இது ஒவ்வொன்றுலையும் வந்து 10th வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை கல்விக்கு தகுதியானவங்க. அதாவது 10வதுல நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையும் ஒரு பாடம் இருக்குது, 6வது பாடமாக இருக்குது, அதையும் நீங்கள் பாஸ் பண்ணணும். அப்படின்னா தான் 10th pass ஆக முடியும். இது வந்து ஏன்னா கட்டாய பாடத்திட்டத்தின் கீழே இருக்குது. ஆனால் வந்து கணினி அறிவியல் பாடத்தை அறிமுகப்படுத்தினவங்க வந்து இந்த பாடப்புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குப்பை கூளங்களாக இருக்குது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். நடைமுறைப்படுத்தின மற்ற மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தின நம்ம ஏன் வந்து இன்றைக்கி வந்து இதை குப்பை குழிக்கு அனுப்பணும்? ஏன்னா மாண்புமிகு அரசு வந்து, மாண்புமிகு தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் இன்றைக்கி வந்து கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் மீண்டும் அரசு பள்ளிக்கு கொண்டு வரதா வந்து மீண்டும் வந்து செயல்படுத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து அரசு பள்ளியின் உன்னதமான திட்டம் தான் வந்து கணினி அறிவியல் பாடம். இது வந்து இன்றைக்கி வந்து பாடத்திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி அமைக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கே வந்து கலைஞர் ஐயா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கலைத்திட்டத்தை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கில் அரசு பள்ளியில் பயிலும் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னா முதல்ல வந்து 11, 12 கொண்டு வந்தார். அதோடு வந்து அவர் நிப்பாட்டாமல் வந்து பார்த்திங்கன்னா திரும்பி 6வது வகுப்புலேருந்து கொண்டு வந்திருந்தார். இந்த பாடம் புத்தகம் மட்டும் இருந்திருந்தனா இன்றைக்கி 1ஆம் வகுப்புலேருந்தே கணினி அறிவியல் பாடம் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கிடச்சிருக்கும். இன்றைக்கி நிறைய மாணவர்கள் மேல்நிலை கல்வியில் வந்து கணினி அறிவியல் பாடத்தை தேர்ந்தெடுக்காதவங்க மவுஸ் கீபோர்டு கூட மூவ் பண்ண தெரியாமல் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இது அரசுக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல எனக்கு. நிறைய விஷயங்கள் இதுதான் உண்மையாக நடக்குது இன்றைக்கி வந்து மேல்நிலை. ஏன்னா நானும் வந்து ஒரு கல்லூரியில் வேலை செஞ்சுருக்கேன். அரசு பள்ளியில் படிச்சுட்டு வர்ற மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து கீபோர்டு மவுஸ் எல்லாம் மூவ் பண்ண தெரில. அவங்களுக்கு வந்து CPU பார்த்தாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதாக இருக்குது, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி இருக்காங்க. ஏன்னா வந்து நான் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2011 பண்ணியிருந்தாலோ அல்லது 2007 பண்ணியிருந்தாலோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இதுன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி 2024 கூட மாணவர்கள் ஒரு CPU, ஒரு கீபோர்டு, ஒரு மவுஸை பற்றி வந்து கிராமப்புற மாணவர்கள் வந்து, நகர்ப்புற மாணவர்கள் பற்றி நான் சொல்லவே இல்லை, கிராமப்புற மாணவர்கள் அதுவும் இதை விட பின்தங்கிய நிலையில் இருக்கிற மாணவர்கள்லாம் கல்லூரிக்கு போகிற போல் அவங்களுக்கு பேசிக்காக எப்படி கம்ப்யூட்டரை ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நம்ம வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு தெரியாமல் போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கணினி அறிவியல் பாடம், இந்த மாதிரி ஒரு பாடப்புத்தகம் தான் அதுக்கு காரணம். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடம் இருக்குது. இது யாருன்னா வந்து கேரளா கவர்மெண்ட்டு. நல்லா பார்த்துங்க, கவர்மெண்ட் ஆஃப் Kerala department of general education. இது என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. இதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ் பாடப்புத்தகம், கேரளா கவர்மெண்ட் கொடுக்குற தகவல் தொடர்பு தொழில்நுட்பம்னு சொல்லிட்டு 10ஆம் வகுப்பில் பகுதி 2. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயும் இருக்குது. இது வந்து தகவல் தொழில்நுட்பம் 10ஆம் வகுப்பில் வந்து பகுதி 1. இது வந்து information and communication technology part 2 10th ஸ்டாண்டர்டில் பார்த்திங்கன்னா கேரளா கவர்மெண்ட் தான். கேரளா கவர்மெண்ட் வந்து 3 பகுதியாக வந்து 3 லாங்குவேஜில் புக் கொடுக்குறாங்க. தமிழ், ஆங்கிலம், மலையாளம். அவங்களோட ஓன் லாங்குவேஜ்லேயும் இந்த புத்தகம் இருக்குது. ஏன்னா வந்து இது 10த்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 10த்தில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் பாஸ் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி வந்து புதிய பாடத்திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்னா இந்த சமச்சீர் கல்வியில் இருக்கிற பாடத்தை வந்து நீக்கிட்டு புதிய பாடத்திட்டத்தில் வந்து அறிவியல் பாடத்தோட ஒரு இணைப்பாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி முக்கியமான விஷயம் இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி இந்தியாவில் 18 மாநிலங்களில் வந்து கணினி அறிவியல் பாடம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க தனி பாட புத்தகமாக. ஆனால் வந்து முதல் முதலாக வந்து கணினி அறிவியல் பாடத்தை அரசு பள்ளிக்கு கொண்டு வந்த நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் பாடத்தோட இணைப்பாக கொண்டு வந்திருக்கோம். அந்த கொண்டு வந்த புத்தகங்கள்லாம் வந்து உண்மையாலுமே கவலைக்குரிய விஷயம் என்னென்னா இன்றைக்கி குப்பை கழிவாக போயிருச்சு. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து நம்ம இந்த வார்த்தை சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஒரு பாட புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா குப்பை கழிவுக்கு போயிருச்சு அப்படின்னா வந்து மாணவர்களுக்கு பயன்படாமல் ஒரு நல்ல ஒரு பாடநூல் குப்பை கழிவுக்கு போச்சுன்னா வந்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன வருத்தத்தை தருது. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனி பாடமாக கொண்டு வந்தாங்களா? அதான் கிடையாது. அறிவியல் பாடத்தோடைய ஒரு இணைப்பாக கொண்டு வந்து இன்றைக்கி வந்து கணினி அறிவியல் கல்வி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேல்நிலை பள்ளிகளில் வந்து கணினி அறிவியல் பாடத்தை தேர்வு செய்யாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து இதனால் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றிய ஒரு நாலேஜ் இல்லாமல் தான் தன்னோட முதல் முதல்ல கல்லூரி வாழ்க்கைக்கு அடி எடுக்கிறாங்க. இது வந்து என்ன தான் நான் முதல்வன் திட்டத்தில் வந்து மாண்புமிகு முதல்வர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா கல்லூரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை வந்து சொல்லிக் கொடுத்தாலும் அடிப்படை கல்வியிலேருந்தே சொல்லிக் கொடுத்தாங்கன்னா இது வந்து இன்றைக்கி நல்லது. ஏன்னா அடிப்படையாக வித்திட்டவங்களோட ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து திரும்பி முன்னோக்கி கொண்டு போகணும். இது கணினி ஆசிரியர்கள் கோரிக்கை மட்டும் கிடையாது, இது வந்து மாணவர்கள் கோரிக்கை. இது வந்து அவங்களோட திட்டத்தை வந்து முதல்வரோட திட்டத்தை வந்து நிறைய வந்து அரசு செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கணினி அறிவியல் பாடத்தை கண்டிப்பாக வந்து அரசு பள்ளியில் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கிட்டையும் வந்து இருக்குது. இது வந்து அரசு பள்ளி மாணவர்கள் சார்ந்த கோரிக்கை. இது வந்து பார்த்திங்கன்னா 18 மாநிலங்களில் இருக்குது. இன்றைக்கி நம்ம தொடங்கி வச்சோம் ஒரு கணினி அறிவியல் சப்ஜெக்டே நம்ம தொடங்கி வச்சோம். இன்றைக்கி கடைசியில் வந்து அதை வந்து நம்மளே வந்து அதுக்கு முற்றுப்புள்ளியாக இருந்துட்டோம். இதை திரும்பி இந்த வருகின்ற கல்வியாண்டிலே வந்து இந்த பாடப்புத்தகங்களை வந்து நடைமுறை கொண்டு வரணும்.
ஏன்னா பேசிக்கே தெரியாமல் 11th வந்து C++ Python படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் வந்து ஒன்றுமே தெரியாமல் திரும்பி அதோட வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பற்றி எடுக்காமல் வந்து காலேஜில் போகிறப்ப வந்து கம்ப்யூட்டரை பார்க்குறதே இதை விட மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் என்ன தான் ஆன்லைன் டெஸ்ட்டு நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் லேபில் இப்போ கண்டக்ட் பண்ணாலும் ஒரு பையனுக்கு ஒரு தெளிவான நாலேஜ் கிடையாது. வெறும் டெஸ்ட்டு மட்டும் தான் எழுதுறான். இன்னும் கீபோர்டு மவுஸ் மூவ் பண்ணாத தான் தெரியாமல் தான் இருக்கிறாங்க. அது என்ன பர்பஸ்க்குன்னே தெரியாமல் உள்ளே இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா கவர்மெண்ட்டு. கேரளா கவர்மெண்ட்டில் வந்து என்ன பார்த்திங்கன்னா இது வந்து எயித்து புக்கில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு பாருங்க. எயித் புக்கில் பாருங்கள், கீபோர்டு, பிரிண்டரு எல்லாத்த பற்றி இருக்குது எயித்து புக்கில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்து இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வாங்கி திரும்பி நான் உங்களுக்கு போட்டு விட்றேன் அந்த புத்தகம்லாம். இது எயித்தில் வந்து பார்த்தோன்னா அது பார்ட் 1, இது வந்து பார்ட் 2 பாருங்கள். இதே பாடப்புத்தகம் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எயித்து புக்கில் இருந்துச்சு ஓரளவு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து. இது வந்து data in the computer, analysing data in the computer பாருங்கள். அதுக்கடுத்து என்னென்ன பாடங்கள் இருக்குன்னு உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன். எப்படி ஒரு வீடியோவை எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க வந்து நைன்த்துலேயே கற்றுக்குதுங்க. அதுவும் எப்படின்னா பார்ட் 2, பார்ட் 1, பார்ட் 2 தான் எல்லாமே. அடுத்து வந்து 10th syllabus. இது நைன்த்து புக்கு தான், இதுவும் இங்கிலீஷ் புக்கு பாருங்கள். இது வந்து பார்ட் 1. இது பார்ட் 1. ஃப்ரண்டில் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு, என்னென்ன பாடம் இருக்குன்னா layout picture, setting the page, ஒரு பேஜை எப்படி செட் பண்ணுறது, ப்ரோக்ராமிங், ப்ராக்டிக்கல் லேப் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எப்போ இந்த பாட புத்தகங்கள்லாம் வந்ததுன்னா 2011 வந்து சமச்சீர் கல்வியில் கொண்டு வந்தாங்க. இவங்க 2015க்கு மேலே தான் இந்த சிலபஸை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லலாம். அதை 2016 தான் அதோட முதல் பதிப்பே வந்திருக்கு. நான் அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். 2018 பாருங்கள், ஃபஸ்ட் எடிஷன் 2016 to 2018. அப்போ நம்ம வந்து இதிலேயே புரிஞ்சுக்கலாம். நீங்கள் 2011 வந்து கணினி அறிவியல் சமச்சீர் கல்வியில் வந்து அதையும் பாருங்கள், அந்த புத்தகம் காமிக்கிறேன். இது எந்த பதிப்பில் வந்ததுன்னு. இது தமிழ்நாட்டோட பாடப்புத்தகம். இது எந்த பார்த்தீங்கன்னா 2000 முதல் பதிப்பு எங்கன்னா, முதல் பதிப்பு வந்து 2009 to 2000, மறுபதிப்பு வந்து 2010. ஆனால் நடைமுறை கொண்டு வந்தது வந்து 2011.
ஆனால் இவங்க முதல் பதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இதையும் நான் காமிச்சிடறேன். முதல் பதிப்பு வந்து 2016 to 2018. இதெல்லாம் வந்து கணினி ஆசிரியர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதே மாதிரி வந்து ஃபஸ்ட் எடிஷன் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2016 to 2017 தான். இது ஏன் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்னா, நம்மளோட எஜுகேஷன் வந்து எந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி இருக்குது, நம்ம ஏன் நம்ம இந்த ஒரு நல்ல கல்வியை வந்து விட்டுட்டோம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இது கேரளாவோட கணினி அறிவியல் பாடம் புத்தகம் நடைமுறையில் இருக்குது, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்திருக்கு. இது வந்து நம்ம தான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம தான் தாய். இதுக்கெல்லாம் வந்து சேர்ந்துன்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம் தான் வந்து இதுக்கு வந்து முதல் முதலாக தமிழ்நாடு தான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸே கொண்டு வந்தது. இன்றைக்கி வந்து இவங்க வந்து அரசு பள்ளியில் வச்சுருக்காங்க. இது அரசு பள்ளியில் இல்லாத பாடப்புத்தகம், ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு. இது கட்டாய பாடமாக இருக்குது. இது கட்டாயமாக பாடத்திலேருந்து நீக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வில் இருக்குது. இந்த பாடம் வந்து பாடப்புத்தகம் வந்து பொதுவாக வந்து இப்போ வந்து போராட்டத்தில் இருக்குது. இதுக்கு பல கட்ட போராட்டங்கள் பண்ணி அந்த புத்தகத்தை இன்னும் வந்து அரசு பள்ளிக்கு வந்து இன்னும் கொண்டு வர முடியல. தயவு கூர்ந்து கணினி பயிற்றுனர்கள் அனைவரும் இதை புரிஞ்சுக்குங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடம் வந்து முதல் முதலாக தமிழகத்தில் தான் தனி பாடமாக கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து இது கேரளா போன்ற மாநிலங்களில் வந்து 18 மாநிலங்களில் வந்து ஒன்றாம் வகுப்புல இருந்திருக்கு. அதாவது ஒன்றாம் வகுப்புலேருந்து 18 மாநிலங்களில் இருக்குது. ஆறாம் வகுப்புலேருந்து எத்தனை மாநிலங்கள் இருக்குதுன்னு எனக்கு தெரில. ஒன்றாம் வகுப்புலேருந்து 18 மாநிலங்கள் இருக்குது. கொண்டு வந்த நாமே வந்து இந்த திட்டத்தை வந்து கைவிடாமல் அரசு பள்ளியில் விரைவில் வந்து நடைமுறைப்படுத்தி, அதாவது மாண்புமிகு முதல்வர், மேனாள் முதல்வர் அவர்களின் கனவு கல்வியை வந்து அரசு பள்ளிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் 60,000 கணினி ஆசிரியர் குடும்பங்களின் ஒரே கோரிக்கை. இதை நிறைவேற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லா மனிதர்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கோரிக்கையை மாண்புமிகு அரசு நிறைவேற்றி தரணும். ஏன்னா கொண்டு வந்தவங்களே வந்து இந்த பாடப்புத்தகங்களை கண்டு வரலைன்னா வேறு யாரும் இந்த பாடப்புத்தகம் கொண்டு வர்றது வந்து யார் கொண்டு வருவா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மனதிலும் இருக்குது. நன்றி.